அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சி படைகள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். சிரியாவின் உடைய ஜனாதிபதி பஷீர் அல் ஆசாத் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் கிளர்ச்சி படைகள் சிரியாவில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த பஷீர் அல் ஆசாத்தினுடைய குடும்ப ஆட்சி வீழ்ந்து விட்டதாகவும் சிரியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வெளிநாட்டு சிரியர்களும் சிரியாவுக்கு திரும்புமாறு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் சிரியாவில் தற்போது என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பது குறித்து தற்போதைய சம்பவங்களின் தொகுப்பாக இந்த காணொலியில் விரிவான விடயங்களை பார்க்கலாம். முதலில் சிரியாவின் கிளர்ச்சி படை அலப்போ நகரை கைப்பற்றியிருந்தார்கள். அதன் பின்னர் அடுத்தடுத்து அவர்கள் காமா நகரம் மற்றும் ஹோம்ஸ் உட்பட முக்கிய நகரங்களை தொடர்ச்சியாக ஒரு சில நாட்களுக்குள் கைப்பற்றியிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக டமாஸ்கஸை நோக்கி வரக்கூடிய நெடுஞ்சாலைகள் அடங்கி இருக்கக்கூடிய காமா நகரம் மற்றும் ஹோம்ஸ் நகரத்தை கைப்பற்றிய பின்னரே அவர்கள் அடுத்து டமாஸ்கஸ் நோக்கி செல்லலாம் என்பது பலருடைய கருத்தாக இருந்தது. இந்த நிலையில் சிரியாவின் உடைய தலைநகர் டமாஸ்கஸை அவர்கள் அடையும் பொழுது மிகப்பெரிய அளவிலான சண்டை யுத்தம் அங்கு நடப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே சிரியாவின் டமாஸ்கஸில் ஒரு இரத்த களரி சண்டை இருக்கலாம் என பலரும் எதிர்பார்த்த நிலையில் அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளையும் தவிடுபடியாக்கி குறிப்பாக எந்த விதமான ஒரு பாரிய அளவில் சொல்லிக்கொள்ளும்படியான மோதல்கள் இல்லாமல் அங்கங்கே சில துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், ஒரு சில இடங்களில் மோதல்களை தவிர பெரிய அளவில் எங்கும் மோதல் நடைபெறவில்லை. மிக சுலபமாக சிரியாவின் உடைய தலைநகரை அவர்கள் கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. டமாஸ்கஸை சுற்றி குவிக்கப்பட்டிருந்த அரசு படைகள் அல்லது இராணுவம் பாரிய அளவில் எதிர்ப்பு நடவடிக்கை இல்லாமல் வெளியேறி இருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் வெற்றியை அறிவித்திருக்கின்றார்கள். ஆசாத்திடமிருந்து சிரியா விடுபட்டு விட்டதாகவும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சிரியர்கள் தாயகம் திரும்புமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய பிரதான சதுக்கத்தில் ஒன்று கூடிய ஆயிரக்கணக்கான கிளர்ச்சி படையினர் கைகளை அசைத்தும் கொடிகளை அசைத்தும் சுதந்திரம் என்று கோஷமிட்டதாகவும் அங்கு அவர்களுக்கு ஆதரவாக கிளர்ச்சி படைகளின் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மக்களும் அங்கு திரண்டு பெரிய அளவிலான வெற்றியை கொண்டாடி இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் கிளர்ச்சி படை தலைநகரை கைப்பற்றி இருக்கும் சூழ்நிலையில் சிரியாவினுடைய ஜனாதிபதி ஆசாத் சிரியாவை விட்டு அவசரமாக வெளியேறி இருக்கின்றார். அவர் டமாஸ்கஸின் எல்லை பகுதியில் இருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் விமானம் மூலம் வெளியேறியதாக ஆரம்பத்தில் தெரிவிக்கப்பட்டாலும் அவர் சென்ற சிரியன் ஏர்லைன்ஸ் விமானம் சில நிமிடங்களின் பின்னர் ரேடரில் இருந்து மறைந்து விட்டதால் அந்த விமானத்திற்கு என்ன ஆகிவிட்டது என்பதும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அவர் எந்த நாட்டுக்கு சென்றார், எந்த நாடு அவருக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கின்றார்கள், அவர் எப்படி சென்றார் என்ற விடயங்கள் குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியாகாத சூழ்நிலையில் டமாஸ்கஸிலிருந்து அவர் வெளியேறிவிட்டதை அங்கிருக்கும் செய்திகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. ஒருவேளை அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றதா அல்லது வேறு அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருக்கின்றதா என்பது குறித்த ஊகங்களும் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் சிரிய ஜனாதிபதி ஆசாத் சென்ற விமானம் என்ன ஆனது என்பது மிகப்பெரிய கேள்வியாக மத்திய கிழக்கு முழுவதும் இன்றைய நாளில் எழுந்திருக்கின்றது. கிளர்ச்சி படைகள் கைப்பற்றிய பின்னர் அங்கு இருக்கக்கூடிய ஆசாத்தினுடைய சிலைகளாக இருக்கலாம், அல் ஆசாத்தின் தந்தையுடைய சிலைகள் உட்பட அனைத்து இடங்களில் இருக்கக்கூடிய அவர்களுடைய சிலைகள், அவர்களுடைய குடும்பம் சார்ந்த நினைவு சின்னங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. பல இடங்களில் சிலைகள் உடைத்து வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. டமாஸ்கஸின் முக்கிய சிறைகளில் இருந்து கைதிகளை கிளர்ச்சியாளர்கள் விடுவித்திருக்கின்றார்கள். சிறைகள் அனைத்தும் கைப்பற்றப்பட்ட பின்னர் டமாஸ்கஸில் அதிகளவான சிறைகள் திறந்துவிடப்பட்டு அங்கிருக்கும் கிளர்ச்சியாளர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. பல இடங்களில் அங்கு மக்கள் ஒன்று கூடி கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவாக கோஷங்களை எழுப்பியிருப்பதையும் ஆசாத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்திருப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் குறிப்பாக சிரியாவை காப்பாற்றுவதற்கு ஈரான் வருவார்கள், ரஷ்யா வருவார்கள் என்றெல்லாம் பல கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. ஈராக்கிலிருந்து கூட பல போராளி குழுக்கள் சிரியாவுக்கு வந்திருந்தார்கள். அது தொடர்பான காணொளிகள் எல்லாம் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் இறுதி கட்டத்தில் என்ன நடந்தது என்பது இதுவரை ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. ரஷ்யா அவ்வப்போது சில வான்வெளி தாக்குதல்களை ஆரம்பத்தில் கிளர்ச்சி படைகளுக்கு எதிராக நடத்திவிட்டு பாரிய அளவிலான ஆதரவதையும் அவர்கள் சிரியாவில் இருக்கக்கூடிய அல் ஆசாத்தினுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்கு கொடுக்கவில்லை என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. சண்டை ஆரம்பித்த இரண்டு மூன்று தினங்கள் பாரிய அளவிலான விமான தாக்குதலை மட்டும் நடத்திவிட்டு பின்னர் ரஷ்ய படைகள் ஓய்ந்திருந்தார்கள். அதேபோல் ஈரான் தன்னுடைய ஆதரவு இயக்கங்கள் களமிறக்கப்பட்டிருப்பதாக கூறினாலும் கூட ஈரான் இராணுவம் அங்கு களமிறக்கப்படவில்லை. ஒருவேளை ஈரான் இராணுவம் களமிறங்குவதற்கான உத்தியோகபூர்வமான கோரிக்கையை சிரியா வழங்கவில்லை என கூறப்படுகின்றது. எனவே இந்த சூழ்நிலையில் ஈரானும் பாரிய அளவிலான எதிர்ப்பு நடவடிக்கைகளை கிளர்ச்சி படைகளுக்கு எதிராக எந்த இடத்திலும் மேற்கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகளின் உதவிகள் பெரிய அளவில் ஆசாத்துக்கு கிடைக்காமல் போனதன் உடைய மர்மம் காரணம் என்பது இதுவரை புரியாத புதிராக இருக்கின்றது. ஏனெனில் கிளர்ச்சி படைகளுக்கு அமெரிக்கா, இஸ்ரேல், மேற்கத்திய நாடுகள், துருக்கி போன்ற நாடுகளின் ஆதரவு இருப்பதாக நாங்கள் கூறிக்கொண்டாலும் கூட சிரியாவினுடைய ஆசாத் அரசுக்கு எந்த ஒரு ஆதரவும் இறுதி நேரத்தில் இல்லாமல் மிகச் சுலபமாக லெபனானில் எல்லைக்குள் இஸ்ரேல் நுழைந்த போது கூட எல்லையினுடைய சில கிலோமீட்டர்கள் கூட உள்ளே செல்ல முடியாதவாறு ஹிஸ்புல்லாக்கள் ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி பின்னர் இஸ்ரேலிய படைகளை வெளியேற்றியிருந்தார்கள். ஆனால் சிரியாவில் ஒரு இராணுவம் இருந்தது, அவர்களிடம் ஆயுத தளபாடங்கள் இருந்தன, அவர்கள் இருந்த போதிலும் கூட அனைத்து நகரங்களையும் சண்டையின் பின்னர் ஒரு உக்கிரமான சண்டை, மிக கடுமையான மோதலின் பின்னர் கிளர்ச்சி படைகள் கைப்பற்றி இருந்தால் அது வேறு விடயம். ஆனால் எந்த ஒரு இடத்திலும் அலப்போ உட்பட எந்த ஒரு இடத்திலும் பாரிய அளவிலான சண்டை நடக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. கிளர்ச்சியாளர்கள் ரஷ்ய விமான தாக்குதலில் உயிரிழந்த சில நூற்றுக்கணக்கான கிளர்ச்சியாளர்களை தவிர சிரிய இராணுவத்தினரான மோதலில் கிளர்ச்சியாளர்கள் பாரிய அளவில் கொல்லப்பட்டதற்கான எந்த ஒரு தகவலோ ஆதாரமோ இதுவரை வெளியாகவில்லை. அப்படியானால் சிரிய இராணுவத்தினர் கிளர்ச்சி படையுடன் போரிட தயக்கம் காட்டியிருக்கின்றார்கள், அல்லது போரிட விரும்பவில்லை, அல்லது தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவர்கள் தப்பியோடி இருக்கின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. ஈராக்கின் இருக்கக்கூடிய எல்லை கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள், சிரியாவில் யுத்தம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரத்தி ஐநூறு சிரிய நாட்டு வீரர்கள் ஈராக்குக்குள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். இதை நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக ஈராக் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அப்படியானால் சண்டையிடாமலே அவர்கள் ஈராக் எல்லை வழியாக சிரியாவிலிருந்து தப்பிச் செல்லக்கூடிய நோக்கம் என்னவாக இருக்கின்றது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகளின் ஆதரவு போதுமானதாக இல்லை என்பதற்கப்பால் இஸ்ரேல், அமெரிக்கா, மேற்கத்திய நாடுகளினுடைய மிகப்பெரிய ஆதரவு கிளர்ச்சியாளர்களுக்கு இருந்திருக்கலாம் என்ற காரணங்களுக்கு அப்பால் அல் ஆசாத்தினுடைய ஆட்சி அங்கிருக்கும் சிறிய குடிமக்களினுடைய ஆதரவை இழந்திருக்கின்றதா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வியை இந்த இடத்தில் இந்த கிளர்ச்சி படைகள் கைப்பற்றிய பின்னர் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தெளிவாக காட்டுகின்றன. ஏனெனில் கிளர்ச்சியாளர்கள், கிளர்ச்சி படையினர் கொண்டாடுவது ஒரு புறம் இருக்கு, அங்கிருக்கும் மக்கள் கூட பல இடங்களில் ஒன்று திரண்டு கிளர்ச்சி படைகளுடன் செல்ஃபி எடுத்துக்கொள்வது, அங்கு இருக்கக்கூடிய சிறிய ஆசாத்தினுடைய குடும்பம் சார்ந்த அவர்களுடைய குடும்ப ஆட்சி சார்ந்த நினைவு சின்னங்களை உடைத்தெறிவது, ஒன்று கூடி வெற்றியை கொண்டாடுவதென அங்கிருக்கக்கூடிய மக்களின் உடைய மனநிலை இந்த ஆசாத் அரசுக்கு எதிராக இருந்திருக்கின்றதா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தற்போது இந்த சம்பவங்களின் பின்னர் நடக்கக்கூடிய விடயங்களை பார்க்கும் பொழுது சாதாரணமாகவே அனைவருக்கும் எழக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஏனெனில் எங்களுக்கும் கூட இந்த காணொளிகளை பார்க்கின்ற போது கிளர்ச்சி படையினருடைய கொண்டாட்டங்களுக்கு அப்பால் அங்கிருக்கும் மக்களின் உடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதும் இங்கு ஒரு மிகப்பெரிய கேள்விகள். ஆசாத்தினுடைய ஆட்சி தொடர்பான பல விமர்சனங்கள், அல் ஆசாத் என்னுடைய நடவடிக்கைகள் தொடர்பான பல கேள்விகள் தற்போது எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் மக்களின் உடைய ஆதரவு குறைவாக இருந்தது என்பதற்கு அப்பால் இராணுவத்தினர் மத்தியில் கூட அல் ஆசாத்துக்கு எதிரான போக்கு அல்லது ஒரு ஆதரவற்ற தன்மை இருந்திருக்கின்றதா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் எந்த ஒரு இடத்திலும் இறுதியாக சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றும் போது கூட ஒரு பாரிய அளவிலான எதிர்ப்பை அவர்கள் கொடுக்கவில்லை என்பது இங்கு திட்ட தெளிவாக தெரிகின்றது. கிளர்ச்சி படைகள் குறிப்பிடுகின்றார்கள், சில மணி நேரங்களுக்குள் நாங்கள் முன்னேறி வந்து சில மணி நேரங்களுக்குள், ஒரு நாள் இரண்டு நாட்கள் கிடையாது, சில மணி நேரங்களுக்குள் நாங்கள் தலைநகரை கைப்பற்றி விட்டோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் புறப்பட்டு சில மணி நேரங்களில் அவர்களுடைய டேங்கிகள், கவச வாகனங்கள் டமாஸ்கஸில் நிற்கக்கூடிய காட்சிகள், சதுக்கத்தில் அவர்கள் வெற்றியலை கொடிகளை அசைக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த சம்பவங்கள் சிரியாவினுடைய ஆட்சியில் மக்கள் ஆதரவு என்பதற்கற்பால் இராணுவத்தின் உடைய நிலை, எனவே வெளிநாட்டு நாடுகளின் உடைய இராணுவங்களை நம்பி இருக்கும் ஒரு நாட்டு இராணுவம் இறுதியில் ஒரு போரை தனித்து எதிர்கொள்ளும் போது எவ்வாறு செல்லும் என்பதற்கு சிரியாவின் இராணுவமும் உதாரணமாகிவிட்டதா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடன் இஸ்ரேல் மோதும் பொழுது இஸ்ரேலை எதிர்த்து நின்றவர்கள் ஹிஸ்புல்லா போராளிகள். ஆனால் லெபனான் இராணுவத்தினர் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினார்கள். லெபனான் இராணுவத்தை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தார்கள், எண்பத்தி ஐந்து பேர் காயமடைந்தார்கள். லெபனானினுடைய இராணுவ முகாம்களுக்குள்ளும் அவ்வப்போது தாக்குதல்கள் நடைபெற்றன. ஆனால் எந்த ஒரு இடத்திலும் லெபனான் இராணுவம் இஸ்ரேல் இராணுவத்தை திருப்பி தாக்கவும் இல்லை. லெபனான் முழுவதும், பெய்ரூட் முழுவதும் மிக கொடூரமான தாக்குதல் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருந்த போது கூட லெபனான் இராணுவம் அங்கு ஆயுதங்களிலிருந்தும் அமைதியாகத்தான் இருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். லெபனான் இராணுவம் ஒரு மேற்கத்திய நாடுகளின் ஆதரவினால் சூழப்பட்ட ஒரு இராணுவமாக இருந்த சூழ்நிலையில் அவர்கள் ஒரு பேருக்கான இராணுவம் போலவே செயற்பட்டிருந்தார்கள். ஆனால் ஹிஸ்புல்லா ஒரு வலிமையான போராளி இயக்கமாக இருந்த காரணத்தினால் லெபனான் இராணுவம் லெபனானை பாதுகாக்காமல் விட்டாலும் கூட ஹிஸ்புல்லா போராளிகள் லெபனான் மண்ணை பாதுகாத்திருந்தார்கள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பிலிருந்து. இதுதான் அங்கு நடைபெற்ற மிக முக்கியமான யதார்த்தமாக இருந்தது. ஆனால் சிரியாவில் ரஷ்யாவை நம்பி, ஈரானை நம்பி அவர்கள் இருந்தார்கள். அந்த இராணுவம் உதவி செய்யும் என எதிர்பார்த்தார்கள். ஆனால் இறுதியில் அவர்களுடைய உதவிகள் பெரிய அளவில் கிடைக்கவில்லை. இதற்கான அரசியல், பிராந்திய அரசியல் என்ன என்பது புரியவில்லை. ஒருவேளை ஈரான் ரஷ்யாவின் உதவிகள் கிடைத்திருந்தும் அதைவிட பலமாக கிளர்ச்சி படையினுடைய தாக்குதல் இருந்திருக்கின்றதா அல்லது அவர்களுக்கு அவ்வளவு ஆதரவுகள் மேற்குலகத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றதா என்பதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்விகளாகத்தான் இருந்திருக்கின்றன. எது எவ்வாறு இருப்பினும் தற்போது சிரியாவில் நீண்ட நாட்களாக இருந்த அல் ஆசாத்தினுடைய ஆட்சி வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. ஏ சிரிய அதிபரனுடைய தந்தையினுடைய ஆட்சி காலத்தில் இருந்து பார்த்தால் ஏறக்குறைய ஐம்பத்தி மூன்று வருடங்கள், ஆசாத்தினுடைய ஆட்சி என்று பார்த்தாலும் இருபது வருடத்துக்கு மேற்பட்ட ஆட்சி வீழ்ந்திருக்கின்றது. புதிய ஆட்சியை நாங்கள் கட்டி எழுப்புவோம், அனைத்து மக்களும் பங்களிக்கக்கூடிய, அனைத்து சமூகங்களும் பங்களிக்கக்கூடிய ஆட்சிகளை நாங்கள் கட்டி எழுப்புவோம் என கிளர்ச்சிப்படை அறிவித்திருக்கின்றார்கள். அதுபோல பொதுமக்களின் உடைய உடைமைகளுக்கும் தனியார் சொத்துக்களுக்கும் சேதம் எதையும் ஏற்படுத்த வேண்டாம் என்ற அறிவிப்பையும் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அவர்கள் அடுத்து என்ன செய்ய போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக தற்போது எழுந்திருக்கின்றது. அல் ஆசாத் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து இடங்களும் அடித்து நொறுக்கப்படுகின்றன. அல் ஆசாத்தினுடைய ஜனாதிபதி மாளிகை உடைக்கப்பட்டிருப்பதால் அங்கு மக்கள் பொருட்களை சூறையாடி செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஜனாதிபதி மாளிகை, அரசு அலுவலகங்கள் மற்றும் அரசு கட்டிடங்கள் பலவும் அங்கு சேதமாக்கப்பட்டு தாக்கப்பட்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் குறிப்பாக கத்தாரில் இருக்கக்கூடிய சிரியாவினுடைய தூதரகம் சிரியா விடுதலை அடைந்து விட்டதாக ஒரு கொண்டாட்டத்தை செய்திருக்கின்றார்கள். தோகாவில் உள்ள சிரிய தூதரகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். தற்போது சிரியா முழுமையாக சுதந்திரம் அடைந்து விட்டது, கொடுங்கோன்மையின் பிடியிலிருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றோம், எங்கள் மக்கள் பல தசாப்தங்களாக சொல்ல முடியாத அநீதிகளை சந்தித்திருக்கின்றார்கள், எனவே இது ஒரு மிகப்பெரிய விடுதலை என கத்தாரில் இருக்கக்கூடிய சிரிய தூதரகம் ஒரு கொண்டாட்டத்தை செய்திருக்கின்றார்கள். அதேபோல துருக்கியில் இருக்கக்கூடிய பல இடங்களிலும் கூட துருக்கி மக்கள் ஒன்று சேர்ந்து அல்லாசாத்தினுடைய ஆட்சி வீழ்ச்சியடைந்ததை கொண்டாடி இருக்கின்றார்கள். எனவே அல்லாசாத்தின் உடைய ஆட்சி குறித்து பல கேள்விகள் தற்போது எழுந்திருக்கின்றன. ஏனெனில் இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில், இஸ்ரேல் ஹமாஸ் பாலஸ்தீன யுத்தத்தில் இவர்கள் ஹமாஸ் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஈரானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருந்தாலும் கூட தங்களுடைய நாட்டுக்குள்ளே மக்களுடைய ஆதரவை பெற தவறிவிட்டார்களா? அதுதான் இந்த அல்லாசாத்தினுடைய வீழ்ச்சிக்கு காரணமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இரண்டாவது, சிரிய இராணுவம் ஒரு பலவீனமான நிலையில் இருந்திருக்கின்றார்கள். அதில் பலர் கட்டாயப்படுத்தி இராணுவத்தில் சேர்க்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு அங்கிருக்கும் பொருளாதார நெருக்கடி காரணமாக சரியான ஊதியம் வழங்கப்படவில்லை, இழப்பீடு வழங்கப்படவில்லை. அவர்கள் மிகவும் வளம் குறைந்த ஆயுதங்களை வைத்திருந்தார்கள். இதன் காரணமாக அவர்கள் தங்களுடைய உயிரை இழப்பதற்கு விருப்பம் இல்லாமல் பின்னோக்கி சென்றிருக்கின்றார்கள். சண்டையிடாமலே கிளர்ச்சி படைகளுடன் பல இடங்களை விட்டுக் கொடுத்திருக்கின்றார்கள் என்று மத்திய கிழக்குக்கான போரியல் ஆய்வாளர்கள் பலரும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இன்றைய தினம் ஒரு ட்வீட், எக்ஸ் பதிவில் ஒரு ட்வீட்டை வழங்கியிருக்கின்றார். ரஷ்யாவின் ஆதரவை இழந்த பின்னர் ஆசாத் சிரியாவை விட்டு வெளியேறிவிட்டார். ரஷ்யாவின் ஆதரவு இழக்கப்பட்டதன் பின்னர் அவர் அங்கு நிலைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை, ஆசாத் போய்விட்டார். விளாடிமிர் புடின் தலைமையிலான அவரது பாதுகாக்கக்கூடிய ரஷ்யா அவரை பாதுகாப்பதில் இறுதி நேரத்தில் ஆர்வம் காட்டவில்லை என்ற ஒரு ட்வீட்டையும் அவர் எக்ஸ் தளத்தில் இட்டிருக்கின்றார். எனவே இந்த அல்லாசாத்தினுடைய ஆட்சி வீழ்ச்சியடைந்திருப்பது பல கேள்விகள் எழுப்பியிருக்கின்றது. இந்த ஆட்சி உண்மையில் மக்கள் ஆதரவை இழந்து அங்கு காணப்பட்டிருக்கின்றதா? அங்கிருக்கும் இராணுவத்தினர் மத்தியில் கூட இந்த அல்லாசாத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் அவர்கள் காணப்பட்டிருக்கின்றார்களா? ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகள் தங்களுடைய உச்சபட்ச வலுவை சிரியாவுக்காக ஏன் பயன்படுத்த முன்வரவில்லை? ஒருவேளை சிரிய கிளர்ச்சியாளர்கள் சொல்லக்கூடிய விடயங்களில் சிரிய மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய அல்லது சிரிய மக்களுக்கு ஒரு விடுதலையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விடயங்கள் அடங்கி இருக்கின்றதா? அல்லது சிரிய மக்களின் உடைய ஆதரவு சிரிய கிளர்ச்சி படைகளுக்கு மிகப்பெரிய அளவில் இனி கிடைக்குமா என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில்களை நீங்கள் தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.